ஏய் செல்ல கொண்டாடா இல்லை. ஏய் செல்லு உள்ள வருதுடா.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
நீங்க அளவு பண்ணாடி எங்களை காவல்துறை வண்டி வெள்ளை வண்டி ஏற்றுங்க. ஒரே வண்டியில நாங்கள் எல்லாரும் வந்து ஏறிக்கிறோம். நாங்கள் எல்லாரும் வந்து ஏறிக்கிறோம். எங்களை வந்து நீங்க எங்க கூட்டிட்டு போங்க.
உங்களுக்கு வந்து திருப்பரங்குன்றத்துக்கு வந்து போறதுக்கு அங்கதான்
ஏன் சாமி கும்பிடுறதுக்கு இப்ப என்ன சார், நாங்க ரேடியோ கேட்டுருக்கோமா, மைக் கேட்டுருக்கோமா? ரேடியோ கேட்டு எங்க ஊர்வலம் சாமி கும்பிட போறோங்க. சந்தைங்களே சாமி கும்பிட போறாங்க. நான் கோயில்ல சாமி கும்பிட போறேன்.
நீங்க வண்டியில ஏறிட்டு போய் சாமி கும்பிடுங்க.
எதுக்கு சார், எதுக்கு சாமி கும்பிட போறேன்? எங்களுக்கு ஊர்வலம் இல்ல சார், நேர்த்தி கடை.
நீங்க ஊர்வலத்துக்கு பெர்மிஷன் கேட்கலங்க.
என்னுடைய பாத யாத்திரை இது. என்னுடைய பாத இல்ல, இந்த கோயிலுக்கு போறதுக்கு என்னத்துக்கு இருக்கு?
பாத யாத்திரைக்கு வந்து அங்கதான் உங்களுக்கு திருப்பரங்குன்றத்துல தான் உங்களுக்கு ஹைகோர்ட் உத்தரவு கொடுத்துருக்கு.
ஏன் இங்க நான் அங்க சாமி கும்பிடக்கூடாதா?
சரிதானுங்களா? சாமி கும்பிடுங்க, உங்களுக்கு வேண்டாம்னு சொல்லல.
சாமி தானே கும்பிட சார்.
ஊர்வலமா போக கூடாதுன்னு சொல்றேன்.
என்ட்ரன்ஸ் வரைக்கும் போறதுக்கு என்ன சார் இருக்கு?
போக முடியாதுங்க.
என்ட்ரன்ஸ் வரைக்கும் போவோம் சார். நீங்க வேணா மறைச்சு பாருங்க சார்.
பாப்பங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
என்ட்ரன்ஸ் வரைக்கும் போவோம் சார். என்ட்ரன்ஸ் வரைக்கும் போவோம் சார். என்ட்ரன்ஸ் வரைக்கும் போவோம். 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 என்ன மிரட்டுறீங்களா? மிரட்டுறீங்களா? காவல்துறை மிரட்டுறீங்களா? நீங்களே மிரட்டுறீங்க. ஏன் மிரட்டுறீங்க? ஏன் மிரட்டுறீங்க? அவுட் வரைக்கும் போறோம். அவுட் வரைக்கும் போறோம்.
எல்லாத்துக்கும் பொதுவான சாமி. வாங்க, இந்த பக்கம் ஓரமா வாங்க. வண்டியெல்லாம் வரட்டும்.
வேலோடு போறதுக்கு காவல்துறை எப்படி நிக்குது பாருங்க. ஒரு முஸ்லீம் நிப்பாட்டி பிடிக்கல, ஒரு கிறிஸ்தவ நிப்பாட்டிங்களா? அப்ப இப்படி காவல்துறை உங்களுடைய முஸ்லீம் எங்கிட்ட காமிக்கிறது என்ன அர்த்தம்?